S T R R nine forty eight A ரோடோட association president, farmers association எங்களுது. நாங்கள் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம் ஃபார்மர்ஸ் மீட் பண்றதுக்காக. இன்னைக்கு வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து அண்ணன் மீட் பண்ணாரு. அதுல எங்களுக்கு மீட் பண்ணி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு அளித்தாரு. அவருக்கு வந்து மனு மூலியமா நாங்க வந்துட்டு ஒரு இருநூத்தி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் லாங்ல பெங்களூர்ல இருக்கிற டிராபிக் நெரிசலை குறைக்கிறதுக்காக நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தமிழ்நாட்டுல கிருஷ்ணா டிஸ்ட்ரிக்ட்ல அந்த ரோடு வருதுங்க ஐயா. அந்த ரோடு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து சர்வீஸ் ரோடே இல்லாம இருந்தது. அது வந்து தம்பிதுரை தலைமையா டெல்லி வரைக்கும் போயிட்டு சர்வீஸ் ரோடு வாங்கி கொடுத்தாங்க. அது அவரோட நாலேஜ் கொண்டு போனோம். அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு கர்நாடகால வந்து ஒரு ஏக்கராக்கு வந்து மூணு கோடில இருந்து ஆறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு தான் டிஃபரெண்ட். தமிழ்நாட்டுல பக்கத்துல இருக்கிற வரப்புல பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் இருந்து மூணு லட்சம் ரூபாய் பர் ஏக்கர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப கம்மியான இழப்பீடு தொகை. இதுக்கு ரொம்ப நாளா நாங்க போராட்டம் பண்ணிட்டே இருக்கிறோம். எண்பது பர்சன்ட் வந்து அவார்டு முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஆர்பிட்ரேஷன்ல நிக்குது ஃபைலு. ஆர்பிட்ரேஷன் போகும்போதாவது நான் எங்களுக்கு சேர்த்து கொடுக்கணும்ட்டு நாங்க டிமாண்ட் பண்ணி கேட்டுட்டே இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி கலெக்டர் சரி மேடம் இருந்தாங்க. அவங்க இருக்கும்போது சில ஒரு மாசம் ஒரு இருபது பேர் கூப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. சுமார் ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஃபைல் பெண்டிங்ல நிக்குது. செப்பரேட் அதிகாரி கேட்டு இது வரைக்கும் போடல, போடுறதா சொல்லிட்டே இருக்காங்க, போடல. இதெல்லாம் வந்து எதிர்கட்சியோட தலைவர் அண்ணன் நாலேஜ் கொண்டு போயிருக்கிறோம். நாங்க வந்து இழப்பீடு தொகை அட்லீஸ்ட் ஆர்பிட்ரேஷன்ல சேர்த்து கொடுக்கணுன்ற எங்களோட டிமாண்டு. இதுக்கு முன்னாடி இந்த கலெக்டர் வந்து செவன்டி இருந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் சேர்த்து கொடுத்தாங்க சில ஃபார்மர்ஸ்க்கு. இப்போ வந்து இருக்கிற சார் வந்து அவரோட நாலேஜ் கொண்டு போயிருக்கிறோம். அவர் இது வரைக்கும் யாருக்கு இன்னும் அப்பாரு போடல, அமௌண்ட் ஒன்றும் கொடுக்குற மாதிரி எதுவுமே அவார்டு போடல. ஒரு ஆறு பேர் கொடுத்தாரு, வேல்யூ ஒண்ணுமே இல்லாம ஜீரோவா கொடுத்தாரு. அதை அவர் நாலேஜ் கொண்டு போய் இதுக்கு முன்னாடி இருந்த மேடம் கொடுத்துருக்காங்க, சார் நீங்க எதுவும் கொடுக்க கூடாது, எங்களோட பொசிஷன் இப்படி இருக்கு. ஏற்கனவே தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல கைட்லைன் குறைச்சாங்க, மறுபடியும் அதை ஏத்திட்டாங்க. ஸோ அந்த ஏத்துனதை வச்சு அதனோட இன்ட்ரெஸ்ட் வச்சு ஏற்கனவே கொடுத்த மேடம் என்ன கொடுத்துருக்காங்க அதை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு கொடுக்குமாறு அவர்கிட்ட கேட்டுக்கணும். அந்த கேட்ட இதுவும் அந்த பிரச்சனை எல்லாமே சாரோட நாலேஜ் கொண்டு போயிருக்கிறோம், எதிர்கட்சி தலைவரோட நாலேஜுக்கு. இதுக்கு மேல அவர் வந்து பார்த்துட்டு அசம்பிளில கூட இதை எடுத்து பேசுமாறு நாங்க கேட்டுக்கொள்வோம் கேட்டிருக்கோம் சார். அவர் பேசுவாருன்ற நம்பிக்கையோட நாங்க அவருக்கு மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். என் பேர் முனிவெங்கடப்பா sir, S T R road farmers association. நாங்க கட்கரி சார் எல்லாம் போய் மீட் பண்ணிட்டு வந்தோம். அவங்க கே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நாங்க எவ்வளவு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். கர்நாடகால வந்து அதிகமான ரேட்டு கேட்டாங்க, நாங்க கொடுத்தோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்டா நாங்க கொடுக்குறோன்ற மாதிரி எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. பட் இங்க கேட்டா கவர்மெண்ட் கேட்டுட்டு தான் இன்னும் இருக்கிறோம், எதுவுமே இது வரைக்கும் பண்ணல. இந்த ஆயிரத்தி எட்நூறு ஃபைல் பெண்டிங்ல இருக்கு. அது ஒரு மாசத்துக்கு இருபதுனா ஒரு அஞ்சாறு வருஷம் முடியும் முடிக்கிறதுக்கு. அதுக்குள்ள எவன் ஃபார்மர்ஸ் இருக்கானோ செத்துறாங்களோ தெரியாது. எங்களோட கஷ்டத்தை வந்து அண்ணனோட நாலேஜ் கொண்டு போயிருக்கிறோம். இது வந்து அசம்பிளியில் பேசணும்ட்டு அவர் பேசுவாருன்ற நம்பிக்கையெல்லாம் அவருக்கு மனு கொடுத்துட்டு திரும்ப வந்திருக்கிறோம். அண்ணனுக்கு இதோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ S T R R farmers association நாங்க வந்துட்டு இந்த ஆர்பிட்ரேஷன் இழப்பீடுக்கு நாங்க போராடிட்டு இருந்தோம். எல்லாருக்கும் மனுவெல்லாம் கொடுத்தோம். அதே டைம்ல December fourteenth last year twenty twenty ஃபோர்ல வந்துட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. பஞ்சாப் நேஷனல் ஹைவே நூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் அவங்க வந்துட்டு ஆர்பிட் ஃபர்ஸ்ட் வந்து அவார்டு காப்பி கொடுத்துருக்காது. பர் ஏக்கருக்கு வந்து பன்னெண்டு லட்சம். அப்புறமா அவங்க போராட்டம் எல்லாம் செஞ்சு மூணு மாசம் கழிச்சு அப்புறமா எண்பத்தி அறுநூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு எண்பத்தஞ்சு லட்சம் இன்க்ரீஸ் பண்ணி அந்த கவர்மெண்ட், ஆம் ஆத்மி பார்ட்டி கவர்மெண்ட் அவங்க எல்லாம் அபிஷியல்ஸ் எடுத்துட்டு அந்த பகவந்த் மான் சீஃப் மினிஸ்டர் அங்க அவங்க இந்த இஷ்யூ சீரியஸா எடுத்துட்டு எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் எண்பத்தஞ்சு லட்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆர்பிட்ரேஷன்ல. ஸோ நம்மளுக்கு அங்க இருக்கிறது ஃபார்மர்ஸ் விவசாயிங்க, இங்க இருக்கிறது விவசாயிங்க தான், ஒரே கண்ட்ரி. நம்மளுக்கு கூட அதே மாதிரி ஆர்பிட்ரேஷன்ல பண்ணி கொடுத்தா நல்லதுன்ட்டு நாங்க ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறோம்.
முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் விவசாயிகளை கூப்பிட்டு விவசாயிகளுடைய கருத்தை கேட்டார். அதிலே வனவிலங்குகளால் பாதிப்பு, பாம்புகள் இறப்புக்கு இழப்பீடு, யானைகள் இழப்புக்கு இழப்பீடு, நெல்லுக்கு விலை, கரும்புக்கு விலை, மாவுக்கு விலை, மலர்களுக்கு விலை, காய்கறிகளுக்கு விலை, பாலுக்கு விலை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையிலே இந்த அரசு செய்கின்ற தவறுகளை, விவசாயிகளுடைய நிலத்தை எடுத்தால் இந்த அரசு இழப்பீடே கொடுக்க மறுக்கிறது என்ற கோரிக்கையை எல்லாம் இந்த எதிர்கட்சி தலைவரிடத்திலே வைத்தோம். தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அத்தனையும் பரிசீலனை செய்து விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவதாகவும், மானியங்கள் நிறுத்தப்பட்ட நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த மானியங்கள் எல்லாம் மீண்டும் வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறார்.
மத்திய அரசு கொடுக்குற நிதி வந்து நூறு பேனர் வச்சு ஓட்டுறாங்களோ அதெல்லாம் சொல்லி.
ஓகேவா? மத்திய அரசு பயறு வகைகள் உற்பத்தி, காய்கறிகள் உற்பத்தி, விதைகள் உற்பத்தி, மற்ற இந்த வகையிலே ஒரு பதினஞ்சு வகையான திட்டங்களுக்கு உற்பத்தி மானியம் வழங்குகிறது. இந்த உற்பத்தி மானியங்களை விவசாயிகளுக்கு கிடைக்காமல் விவசாயிகளிடத்திலே சிட்டா அடங்கல், ஆதார், பேங்க் புஸ்தகம், போட்டோவெல்லாம் வாங்கி கொண்டு அவர்களுக்கு இழப்பீடு கொடுக்காமல் அந்தந்த ஒன்றியத்திலே நிற்கின்ற பணம் மொத்தம் நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கிறது. அந்த பணம் விவசாயிகளுக்கு சேர வேண்டிய பணம். பல மனுக்கள் கொடுத்தும் இந்த அரசு எங்குமே செவிசாய்க்கவில்லை. விவசாயிகளுக்கு அந்த மானியங்கள் சேர்வதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம்.